அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். குரூப்பில் டூப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கு முன்னாடி விஜய் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் பார்த்துருப்போம். அந்த ப்ரோக்ராம் வந்து அப்படியே வந்து சில நேரங்களில் நம்மளை மெய்மறக்க செய்யும் நல்ல ஒரு காமெடியான நிகழ்ச்சி. அதை ஏப்பா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சின்னு சொன்ன உடனே ஒரு ஆள் ஓடியாந்து இல்லை இல்லைங்க நாம் இந்தியர் கட்சி அப்படின்னு தொடங்கியிருக்காப்புல. கட்சி தொடங்கி பல வருஷம் ஆச்சு. இந்த கட்சி தன்னை இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு அறிக்கை கொடுத்தாலும் இல்லையா? அப்போ நாம் தமிழர் அப்படின்னு சொல்கிறாங்க, நாம் இந்தியர்னு சொல்கிறோம். அப்போ நாம் தமிழர் அட்டாக் பண்ணி ஒரு அறிக்கையை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை போட்டுட்ருக்காப்புல. அந்த அறிக்கையை சைடில் போட்டு விட்றேன், நீங்களே பார்த்தா சிரிச்சு போடுவீங்க. இந்த கட்சி வந்து திமுகவினர் என்ன வாட்ஸ்அப்பில் அனுப்புதாங்களோ அதையே அறிக்கையாக போடுது. என்ன சொல்கிறாப்புல பெரியார் மேட்டரில் அப்படின்னா, நாம் இந்தியர் கட்சி, நாமெல்லாம் இந்தியராக இருப்போம், ஒற்றுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறது ஓகே, நல்ல விஷயம், கேட்டுக்கலாம். ஆனால் இந்த அறிக்கை, இது லெட்டர் பேடு சங்க தலைவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து இந்திய மக்களாக இருக்கிறோம், நாம் தமிழர் கட்சி பிரிவினையை தூண்டுது, பெரியார், அண்ணா, திமுக தலைவர்கள் எல்லாமே நாட்டு மக்களுக்காக உழைச்சிருக்கிறாங்க, இவர்களை இழிவுபடுத்தும் விதமாக பேசுகிறாங்க, யூடியூப்பில் ட்ரெண்ட் அடிக்கிறதுக்காக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் 15% பிற மொழியாளர்கள் இங்கே ரொம்ப வருஷமாக வாழ்ந்துட்டாங்க, அவர்களை தமிழர்கள்னு சொல்லலைன்னா அப்புறம் யார் தமிழர்கள் அப்படின்றது போல் உருட்டிருக்காப்புல. அப்போ இந்த கட்சி எதுக்கு அப்படின்றத நீங்களே கேட்டு சிரிச்சுக்கிடுங்க. நாம் தமிழர் அப்படின்னு சொன்ன உடனே ஒடியாந்து குரூப்பில் டூப்பு போட்டு நாம் இந்தியர் கட்சிங்க அப்படின்னு ஒரு கட்சியை போட்டு அதுக்கு ஒரு ஆஃபீஸை போட்டு அப்பப்போ ஏதாவது அறிக்கையை கொடுக்கணும், தேர்தல் ஆணையத்துக்கு கணக்கு காமிக்கணும், என்னத்தை நான் இருக்கிறேங்க, எனக்கு ஒரு 200 ரூபா பேமெண்ட்டை போடுங்க அப்படின்னு காத்து திமுகவுக்காக வேலை செய்கிற அந்த கூட்டம் நாட்டுக்குள்ளே எண்ணிக்கை பெருகிட்டே போகுது. அண்ணன் seeman அவர்கள் தனி ஒரு மனிதன் விதைத்த விதை, தனி ஒரு மனிதன் செய்த புரட்சி, இவ்வளவு லெட்டர்பேடு இயக்கங்கள் உருவானதுக்கான காரணம். seeman அவர்களை எதிர்த்தா பேமெண்ட்டு கன்ஃபார்ம்டு. இந்த இப்போ நாம் இந்தியர் கட்சிக்கு பேமெண்ட் அநேகமாக போயிருக்கும் நினைக்கிறேன் இந்த நியூஸ் வந்த காலகட்டங்களில். இப்போ இந்த நாம் இந்தியர் கட்சி தேவை இருக்குதா உண்மையிலே அப்படின்றத நீங்கள் பார்த்து முடிவு செய்யுங்க. திமுக என்ன சொல்ல நினைக்குதோ அதையே இது சொல்லும்னா இது ஒரு கட்சியா, இதுக்கு ஒரு அமைப்பு தேவையா, அதுக்கு ஒரு அலுவலகம் தேவையா, அதுக்கு ஒரு பேமெண்ட் தேவையா? ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்க? அண்ணன் seeman அவர்களுடைய விவசாய சின்னம் பறிபோன உடனே அந்த விவசாய சின்னத்தை ஒருத்தர் கேட்டு வாங்குறாரு. தெலுங்கானா ஆந்திராவிலேருந்து ஒரு குரூப் ஓடியாருது. உடனடியாக கட்சி தேசிய கட்சின்னு காமிக்கிறாங்க, உடனே சின்னத்தை வாங்குறாங்க, அதுக்கும் கணிசமாக ஓட்டை வாங்கி போடுறாங்க. எப்படியெல்லாம் நாம் தமிழர் கட்சியை சிதைக்கலாம், அந்த நோக்கத்தை உடைக்கலாம், கேலி கூத்தாக்கலாம் அப்படின்றதுக்கு நாலா கரையிருந்து சின்ன சின்ன கல்லுகளாக கொண்டு எறிகிறாங்க. ஒரு ரோட்டில் போகிற தெருநாய் பூரா கட்சியை ஆரம்பித்து நான் ஒரு இயக்கம் வச்சிருக்கிறேன்னு குலைக்குது. யாரை பார்த்து? முதல்வர் வேட்பாளராக நிற்கிறவரை பார்த்து. 8.22% மக்கள் அபிமானத்தை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கிறவர் பார்த்து லெட்டர் பேட் அமைப்புகளை துவங்கி அங்கங்கே முக்குக்கு முக்கு சந்துக்கு சந்து உட்காந்து குலைக்கிறாங்க. நோக்கம் என்னவா இருக்குது? நாம் தமிழர் கட்சியை வீழ்த்திடணும், அண்ணன் seeman அவர்கள் தனி ஒரு மனிதனை எடுத்து வைக்கிற அந்த புரட்சியை வீழ்த்திடணும்னு நினைக்கிறாங்க. நான் நினைக்கிறேன், தனி ஒரு மனிதன் அண்ணன் seeman அவர்கள் எடுத்து வைக்கிற அந்த புரட்சின்றது அது அவருடைய சிந்தனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இவ்வளவு ஆண்டுகளாக தமிழ் தமிழர் என்று அரசியலில் இருக்கிற வெற்றிடம், அந்த வெற்றிடத்தை சரியான ஒரு தலைமை நிரப்பும்னு காத்துக்கிட்டு இருந்த மக்களுக்கு கொடுத்த வாய்ப்பு அண்ணன் seeman அவர்கள். இன்னும் சொல்லப்போனால் தமிழ் தமிழர்னு பேசுகிற இந்த அரசியலின் இறுதி வாய்ப்பே அண்ணன் seeman அவர்கள் தான். அண்ணன் seeman அவர்கள் எடுத்து வைக்கிற இந்த அரசியல் தத்துவம் ஒரு நாளும் வீண் போகாது. அண்ணன் seeman அவர்களை கட்டியாக பிடிச்சிக்கிட்டா மட்டும்தான் நாடு தமிழ்நாடு தமிழர்களுக்கு வந்து சேரும். தமிழர்களுடைய அரசு வேலைவாய்ப்புகள் தமிழர்களிடத்தில் வந்து சேரும். ஏன்னா அந்த மாதிரி லெட்டர் பேட் அமைப்புகள் நூற்றுக்கணக்காக தமிழகத்தில் தொடங்க ஆரம்பிச்சாச்சு. அத்தனையும் எதிர்ப்பது ஒரு நபரைத்தான், அண்ணன் seeman அவர்களை மட்டும்தான். காரணம் என்ன? நாம் தமிழர்கள் என்று சொல்லிட்டோம், இவ்வளோதான், வேற ஒன்றும் சொல்லலை. இப்போ நாம் திராவிடர்கள்னு பேசியிருந்தால் எல்லாம் பொத்திக்கிட்டு இருந்திருப்பாங்க. அண்ணா வழி பெரியார் வழி காண்போம், அப்பப்போ தேவைப்பட்டால் திமுக 2 சீட்டுக்கு பிச்சை எடுக்க கூட்டணி வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் நவதுவாரங்களையும் பொத்திக்கிட்டு நம்மளையும் ஆதரிச்சிருப்பாங்க. அதுக்கு மாறாக நம்ம என்ன செய்கிறாங்கன்னா 234 தொகுதியிலே வேட்பாளரை நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டுறதுல பாதி பெண் வேட்பாளரை நிப்பாட்டுறாங்க. பொது தொகுதியில் ஆதி தமிழர்கள் நிப்பாட்டுறாங்க. இதெல்லாம் ஒரு சேஞ்ச், வைப்ரண்ட்டு. இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் கூட்டம் 2K kids இன்னும் பார்க்குறான். நான் எவ்வளவு நாளாக பெரியார் அண்ணான்னு சொல்லி உருட்டிகிட்டு இருப்பாங்க. நம்மளை ஓரமாக வச்சுக்கிட்டு உருட்டிக்கிட்டே திருறாங்க. நமக்கு ஏதோ செஞ்சது மாதிரி உருட்டுறாங்க. ஊருக்கு ஒதுக்குப்புறமா நமக்கு சமத்துவபுரம் கட்டி கொடுத்துட்டு ஏதோ பெரிய சாதனை மாதிரி பேசுகிறாங்களே அப்படின்றத இன்னைக்கு இருக்கிற 2K kids, இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் பார்க்குறான். ஜியோ ஃப்ரீயாக வந்துருச்சு, இன்டர்நெட்டு, எல்லா விஷயமும் தெரிய ஆரம்பிச்சிச்சு பைஜியில். அப்போது இளைய தலைமுறை ஒரு தலைவனை தேடுது. அந்த தலைவன் சீமானவர்களாக இருந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப மெனக்கடுறாங்க இந்த கூட்டம். இவங்க மெனக்கட்டு செய்கிற அரசியலை அண்ணன் சீமானவர்களை வளர்த்து விடுன்றது தான் என்னுடைய நிலைப்பாடாகவும் இருக்குது. உங்களுடைய கருத்து என்னங்கிற சொல்லுங்கள். அதுபோல் உங்களுக்கு தெரிந்த லெட்டர் பேட் இயக்கங்கள், அண்ணன் சீமானவர்களை எதிர்ப்பதற்காகவே தொடங்கப்பட்ட லெட்டர் பேட் இயக்கங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு எது இருந்துச்சுன்னா கமெண்டில் போட்டு விடுங்க. அந்த லெட்டர் பேட் இயக்கத்தை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம். இன்னும் நிறைய இருக்குது. நம்ம அண்ணன் சீமானவர்களை எதிர்ப்பவர்களை ஏன் பேச வேண்டியிருக்குன்னா அடையாளம் காட்டணும். இப்படிலாம் ஒரு கூட்டம் இருந்தது இருக்குது அப்படின்றத மக்களும் தெரிஞ்சுக்கணும்ல. இத்தனை ஆயிரம் இயக்கங்கள் தொடங்கி அண்ணன் சீமானவர்களை எதிர்க்க வேண்டிய அவசியம் என்னன்றதை மக்கள் புரிஞ்சுக்கிடணும் இல்லையா? நாலாகரேந்து பேட்டி கொடுத்துட்டு இவன் ஒரு இயக்கத்துடைய தலைவரும் தெரியாமலே இப்போ பப்ளிக் போலவே பேட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க. கருத்து மேடைகள், விவாதங்கள்லாம் அரசியல் விமர்சகர் அப்படின்ற பொருளை வந்துட்டு போயிடுவாங்க. நாம் தெரிஞ்சுக்கிடணும். சரி, நல்ல நோக்கத்தை பகிர்வோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நமது ஊடகத்தை பலப்படுத்துறதுக்கான சின்ன வேலையை முயற்சி பண்ணியிருக்கோம். நீங்கள் விரும்பினால் அதில் நீங்கள் ஏதாவது டொனேட் பண்ணணும், இந்த ஊடகங்களை பலப்படுத்தணும், நாம் தமிழர், தமிழர் தேசிய அரசியல், தமிழ் தமிழர் என்ற பேர் அரசியலை வலுப்படுத்தணும்னு சொன்னால் வாய்ப்பு இருந்தால் பண்ணுங்கள். அது எதுக்காக அப்படின்னா, ஃபஸ்ட்டு கமெண்டில் போட்டு ஒரு சேனலை, சாரி, ஒரு வெப்சைட்டை பின் பண்ணி விட்றேன். அந்த நாம் மீடியான்ற வெப்சைட்டில் நமக்கான செய்திகளை வெளியிட போகிறோம். அதுக்கான வேலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு பேமெண்ட், சம்பளம் கொடுக்கறதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. விரும்பினால் கொடுங்க, அது நம்ம முயற்சி பண்ணுவோம். நன்றி.
வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்கள்.
ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.